கும்பகோணம் அருகே பந்தநல்லூரில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் திரைப்பட நடிகர் வையாபுரி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா பந்தநல்லூர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாளை முன்னிட்டு ஒன்றிய செயலாளர் கருணாநிதி தலைமையில் கடைவீதியில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் பாரதி மோகன், கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் PS Sekar, அம்மா பேரவை மாநில இணை செயலாளர் AVK Ashokkumar, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமநாதன், ஒன்றிய செயலாளர்கள் முத்துகிருஷ்ணன், சோழபுரம் அறிவழகன், ஒன்றிய அவைத் தலைவர் கலியமூர்த்தி மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான NR Sivapathi கலந்து கொண்டு பேசுகையில், இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் பிறந்தநாள் எழுச்சியோடு கொண்டாடப்பட்டது. எம்ஜிஆர் சுமார் 10 ஆண்டுகள் நல்லாட்சி புரிந்தவர். எதிர்க்கட்சிகள் எல்லாம் பாராட்டக்கூடிய ஒரே கட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் பெயரை உச்சரிக்காமல் எவரும் கட்சியை நடத்த முடியாது. வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காக அர்ப்பணித்தவர் எம்ஜிஆர் என்று தெரிவித்தார். தொடர்ந்து நகைச்சுவை நடிகர் வையாபுரி கலந்து கொண்டு பேசுகையில், டாக்டர் எம்ஜிஆர் கொண்டு வந்த திட்டங்கள் பற்றியும் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா கொண்டு வந்த திட்டங்கள், இளம்பெண்களின் திருமணத்திற்கு தாலிக்கு தங்கம், விலையில்லா அரிசி, குறைந்த விலையில் அம்மா குடிநீர், பள்ளிகளில் இலவச கல்வி உபகரணங்கள், பெண் சிசு கொலைகளை தடுக்க தொட்டில் குழந்தைகள் திட்டம், கோவில்களில் ஒரு கால பூஜை திட்டம், அம்மா உணவகங்கள், பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா மடிக்கணினி, விலையில்லா பாட புத்தகங்கள், முதியோர் உதவித்தொகை ரூபாய் 1000 உயர்வு, மக்கள் குறைகளை தீர்க்க அம்மா அழைப்பு மையம், அம்மா திட்ட முகாம்கள், ஏழை கர்ப்பிணிகளுக்கு வளைகாப்பு, பிரசித்தி பெற்ற கோவில்களில் அன்னதானம் வழங்கும் திட்டம், விலையில்லா மிக்சி கிரைண்டர், மின்விசிறி, மாணவர்களுக்கு இலவச காலணிகள், கல்வி உபகரணங்கள் போன்ற எண்ணற்ற திட்டங்கள் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டன என்று தெரிவித்தார்.